அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு பயானை மற்ற நல்லடியார்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு பயான் மூலம் அல்லாஹத்தால நம்ம எல்லாருக்கும் ஒரு நேர்வழி வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரை போக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு திக்ரின் மூலம் அல்லாஹத்தால நமக்கு நிறைவேற்றி தருவான். அது எந்த தேவையாக இருந்தாலும் சரி. அதனால் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ஒரு திக்ரை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹத்தால முழுமையாக உங்களுக்கு உதவி செய்வான். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இதை பார்த்து அமல் செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த துன்யாவில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி தான் அல்லாஹ்விடத்தில் நிறைய அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கும். நிறைய தொழுகைகள் தொழுகிறோம், நிறைய சூறாக்கள் ஓதுறோம், நிறைய அமல்கள் செய்கிறோம். இப்படி நிறைய அமல்கள் செஞ்சும் அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிகமான துவாக்களை கேட்கக்கூடிய மனிதர்களாகத்தான் நம்ம இருக்கிறோம். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய தேவைகளை அல்லாஹத்தால மிக வேகத்தில் நமக்கு நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தருமே ஆசைப்படுவோம் இல்லையா? என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும், இந்த பிரச்சனை தீர்ந்தால் நல்லாயிருக்கும், என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை அல்லாஹ் இடத்துல முன்வைக்கக்கூடியவங்களாக தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இந்த உலகத்தில் மனிதர்களாகிய நம்ம எல்லார் இடத்துலையுமே அல்லாஹ் முன்னிலையில் எடுத்து வைக்கிறதுக்கான காரியம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. ஏன்னா மனிதர்களாகிய நம்ம ஒவ்வொருத்தருமே அல்லாஹ்விடத்தில் தேவை உள்ளவங்களாக தான் இருக்கிறோம். அல்லாஹ் மட்டுமே தேவையற்றவனாக இருக்கிறான். அல்லாஹாலா யாரிடத்திலும் தேவையற்றவன். அவன் வந்து எல்லோருக்கும் கொடுக்கக்கூடியவன், அவன் தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன். நம்ம தேவையுள்ளவங்களாக இருக்கோம். அப்போது அல்லாஹ்விடத்தில் நம்ம குறிப்பிட்ட இன்னும் தனித்துவமிக்க சிறப்பான திக்ருகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடணும் அப்படின்னா நிச்சயம் அல்லாஹாலா நம்மளுடைய துவாக்களை நமக்கு கபூலாக்குவான். ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட்லேயே பார்க்க முடியுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு தான் அதனுடைய வலி வேதனை தெரியும். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து அல்லாஹத்தில் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நீயத்தை வச்சியும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, தடங்களாகிக்கிட்டு இருக்குது, நாங்களும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம், ஆனால் வந்து எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹத்தால திருமண தடையை நீக்கி ஒரு நல்ல வரன் அமையணும்னு நிய்யத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹத்தால மிக வேகத்தில் சாலிகான ஒரு ஜோடிகளை ஏற்படுத்தி அல்லாஹத்தால அதில் வந்து பரக் அந்த விஷயத்தில் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி துஆ செய்றீங்க. கண்டிப்பாக அல்லாஹத்தாலா எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு பொறுமையை கொடுத்துருக்கானோ அந்த பொறுமைக்கு ஏற்ப நற்கூலியை நமக்கு தருவான். ஏன்னா நிறைய விஷயங்களில் பொறுமை அப்படிங்கிறது நமக்கு ஒரு எல்லை வரை தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம மனிதர்களாகி நம்ம வாயை விட்டுறோம். ஆனால் அல்லாஹத்தாலா நான் பொறுமையாளர்களுடன் இருக்கிறேன், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நமக்கு திருக்குர்ஆன்லேயே வசனம் வருது. அப்போது கண்டிப்பாக ஒரு விஷயத்தில் நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நற்கூலிகள் ரொம்ப ரொம்ப தரமானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும்னு சொல்லி நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சாலும் தொடர்ச்சியாக செஞ்சு வரும்போது மிக வேகத்தில் அல்லாஹத்தாலா அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்துகிறான் மாஷா அல்லாஹ். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லை, ரொம்ப சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறோம், ஒரு கணவன் மனைவிடையே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஒற்றுமைக்காக வேண்டியும், இன்னும் கணவன் மனைவியிடையே ஒரு அன்பு அதிகரிக்கிறதுக்கு, ஒரு முஹப்பத் அதிகரிக்கிறதுக்கு, இன்னும் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கும் நிய்யத்து வச்சு இந்த ஒரு அமலை செய்யலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே நம்ம ஒவ்வொருத்தருமே ஆசைப்படக்கூடியது உடல் ஆரோக்கியத்தோடு இந்த துனியாவுடைய வாழ்க்கையை நம்ம வாழணும், எந்த ஒரு நோயும் நம்மளை தாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தினம் தினம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கக்கூடியவங்களாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நமக்கு உடல் ஆரோக்கியம் தான் மொதல் விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட உடல் ஆரோக்கியத்தை நீயத்தை வச்சு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யலாம். இன்னும் நம்ம ஒவ்வொருத்தருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது இந்த துன்யாவுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பொருளாதார விஷயத்தில் அல்லாஹத்தில் பரக்கத்தை கொடுக்கணும். வியாபாரத்தில், தொழிலில், வருமானத்தில், இப்படி நம்ம தொட்ட நல்ல காரியங்களையும் அல்லாஹத்தில் நமக்கு பரக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பாதவங்க நம்ம யாருமே இருக்க மாட்டோம். நம்ம ஒவ்வொருத்தரும் அதுதான் ஆசைப்படுவோம். ஏன்னா பொருளாதாரம் தொடர்பான விஷயங்கள் மூலமாக தான் இந்த துன்யாவுடைய உலகமே இயங்குது. அப்படிங்க போவேல இந்த பொருளாதாரத்தின் அடிப்படையில் யா அல்லாஹ் நீ எனக்கு பரக்கத்தை கொடு ரஹ்மானே நம்ம ஒவ்வொருத்தரும் விரும்புவோம். அதை அல்லாஹ்விடத்துல தினம் தினம் கேட்கக்கூடியவங்களாக தான் இருப்போம். இதை நம்ம யாராலையும் மறுப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இப்படி நம்ம இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவைகள், இப்போ நான் சொன்ன தேவைகள் இல்லாமல் வேறு தேவைகள் இருக்கிறவங்களாகவும் இருக்கலாம், அல்லது சொன்ன தேவைகளில் ஒரு தேவைகள் இருக்குன்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்கலாம். அல்ல நம்ம பிரச்சனைகள் கவலைகள் ரொம்ப ரொம்ப கண்ணீரோட என்னுடைய வாழ்க்கையை நான் கடந்துட்டுருக்கேன், எனக்கு கண்ணீர் வந்து நீங்கணும், என்னுடைய கவலைகள் கஷ்டங்கள் அல்லாஹத்தால மிக வேகத்தில் போக்கணும், எனக்கு ஒரு சந்தோஷமான நிம்மதியான மனக்கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹத்தால எனக்கு நசீபாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படக்கூடியவங்களும் இருக்கோம். ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு வேதனையை நம்ம நினச்சி நினச்சி நம்ம வேதனைப்படுறது, இன்னும் ஒரு சோதனைகள் ரொம்ப நீண்ட காலமாக இருக்குது என்னுடைய வாழ்க்கையில், அது தீரணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடியவங்களும் நம்மள நிறைய பேர் இருக்கோம். இப்படிப்பட்ட சோதனைகள், கஷ்டங்கள், கவலைகள் நீங்கிறதுக்கும் அல்லாஹால நம்மளுடைய தேவைகளை மிக வேகத்தில் பூர்த்தி செய்கிறதுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று திக்ருகள் போதும் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குறதுக்கு. அப்படிப்பட்ட அந்த மூன்று திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அல்லாஹால குர்ஆனில் சொல்கிறான், காலையும் மாலையும் என்னை நினைவு கூர்வீராக. அல்லாஹாலாவை நம்ம திக்ரு செய்யணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹாலா குர்ஆனில் நமக்கு சொல்லக்கூடிய நேரம் என்னது? காலை மாலை. பொதுவாக அல்லாஹாலாவினுடைய திக்ரை எல்லா நேரங்கள்லையும் நம்ம வந்து ஒளி இல்லாமலே செய்யலாம். ஆனால் திக்ரு செய்கிறதுக்குன்னு ஒரு கணக்கே இல்லை. ஆனால் குறிப்பாக சுபுகு தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் இந்த மாதிரி முறையில் நம்ம திக்ரு செஞ்சு விடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு விதமான மன அமைதி ஏற்பட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்த உலகத்தினுடைய காரியங்களையும் தீனுடைய இஸ்லாத்தினுடைய காரியங்களையும் நம்ம செய்யலாம். இது அனுபவத்தில் கண்ட ஒரு உண்மையாக இருக்குதுன்னு நமக்கு பல ஹதீஸ் நூல்கள் பல கித்தாபுகளில் நமக்கு இடம்பெறுது. அதாவது திக்ருகள் செய்கிறது மூலமாக மனம் அமைதிப்படுது, மன நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது காலை மாலை தஸ்பிஹாத்துகள் அப்படின்னும் போது நம்ம ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு அமலை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். தினமும் இரண்டு முறை இரண்டு நேரங்களில் நம்ம இந்த அமலை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். காலை ஃபஜருக்கு நம்ம இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா அசருக்கும் இந்த அமலை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ் தாலாவை திக்ரு செஞ்ச நன்மை நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய தேவைகள் மிக வேகத்தில் பூர்த்தி ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மூன்று திக்ருகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ஒரு தஸ்பிஹாத்துக்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒதுவோடு செய்கிறது இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. அல்லாஹ் தாலாவிடத்தில் கிப்லாவின் பக்கம் நம்ம வந்து அல்லாஹ்விடத்தில் திக்ரு செஞ்சோம் அப்படின்னா அதுவும் சிறப்பான விஷயமா இருக்குது. இன்னும் கண்களை மூடிக்கொண்டு இந்த தஸ்பிஹாத்துகளை செய்யலும், யார்கிட்டையும் பேசக்கூடாது. தஸ்பி தஸ்பிஹாத்துகள் செய்யும்போது நம்ம வந்து யார்கிட்டையும் பேசக்கூடாது. இடையில பேசக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் திருப்பி நம்ம வந்து தஸ்பிஹாத்துகளை திருப்பி ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை தவிர்த்துக்கங்க. ஒரு தனிமையான இடத்துல அல்லாஹ் முன்னிலையில் நம்ம திக்ரு செய்கிறோம் அப்படின்ற நினைப்போட உறுதியான ஈமானோட நிச்சயம் எங்களுடைய ரப்பு எங்களுக்கு பதில் தருவான்ற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு விஷயங்களை இந்த ஒரு அமல்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி தருவான். இன்னும் தஸ்பீஹ் ஓதும்போது யாராவது பேசுகிற கட்டாய சூழ்நிலை இருந்துச்சு வருது அப்படின்னா உங்களுடைய தஸ்பீஹ் செய்வீங்கள்ல விரல்ல, அந்த விரலை வந்து அவங்களுக்கு காட்டுங்க. அல்லாஹ் தஆலா அதன் மூலம் அவங்களுக்கு தஸ்பீஹ் செய்கிறாங்கன்ற எண்ணம் மற்றவங்களுக்கு வரும். இன்னும் சொல்லப்போனால் சத்தம் இல்லாமல் உங்களுக்குள்ளேயே நீங்கள் இந்த தஸ்பீகளை செய்யுங்க. அந்த மூன்று திக்ருகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மொதல் விஷயம் மூன்றாம் kalima, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுபஹானல்லாஹ் வருது, அல்ஹம்துலில்லாஹ் வருது, அல்லாஹு அக்பர் வருது. இதெல்லாம் நம்ம நூறு நூறு முறை ஓதுனாலே, சுபஹானல்லான்னு நூறு முறை ஓதுனா அடிமைகளை நூறு அரபி அடிமைகளை உரிமை அளித்த ஒரு பலன் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நூறு முறை ஓதுனோம் அப்படின்னா அல்லாஹினுடைய பாதையில் நூறு குதிரைகளை நம்ம வந்து சதக்கா செஞ்ச நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் அல்லாஹு அக்பர் அப்படின்னு நூறு முறை நம்ம ஓதணும் அப்படின்னா நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. மாஷா அல்லாஹ். இதெல்லாம் நம்ம வந்து நூறு முறை ஓதுனாலே நமக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்குது. இன்னும் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்றத நம்ம நூறு முறை ஓதுனாலே அதனுடைய நன்மை எப்படிப்பட்டதாக இருக்குது பாருங்கள். மாஷா அல்லாஹ். வானம் பூமி இதற்கு இடைப்பட்ட தூரத்தை நம்மளால் கணக்கிடவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த கேப்பில் இருக்கிற எல்லா தூரத்தையும் நன்மையால் நிரப்பிடுமா மாஷா அல்லாஹ். அடுத்து இ லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. இது இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் தொண்ணூத்தொன்பது வகையான நோய்களுக்கான மருந்தான இந்த திக்ராக இந்த திக்ரு இருக்குது. அப்போது இந்த மூன்றாம் கலிமாவுக்கு எவ்வளவு சிறப்பு பாருங்க மாஷா அல்லாஹ். இரண்டாவது திக்ராக இஸ்திகஃபார். அஸ்தகஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இந்த இஸ்திகஃபார் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அஸ்தகஃபிருல்லாஹல் அலீம் அஸ்தகஃபிருல்லாஹல் அலீம் அப்படிங்கிற இந்த சின்ன இஸ்திகஃபாரையாவது ஓதுங்க. இஸ்திகஃபார் ஓதுறது மூலமாக, அதுவும் நூறு தடவை ஒரு நாளைக்கு இஸ்திகஃபார் செஞ்சு வந்தோம் அப்படின்னா அல்லாஹால நமக்கு உணவில் பரக்கத்தை ஏற்படுத்தி தரான். கடல் நுரையளவு பாவங்கள் நம்ம மேலே இருந்தாலும் அந்த பாவங்கள்லேருந்து அல்லாஹத்தாலா நம்மளை மன்னிக்கிறான். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பாவங்கள்லேருந்து அல்லாஹத்தாலா நம்மளை பாதுகாக்கிறான் மாஷா அல்லாஹ். இந்த இஸ்திகஃபார் ஓதுறது மூலமாக. மூன்றாவதாக சலவாத். சலவாத் அப்படின்னும் போது தருதே இப்ராஹிம் சலவாத் நூறு முறை ஓதுங்க. இல்லை எனக்கு அந்த துவா வந்து பெருசாக இருக்குது அந்த சலவாத் அப்படின்னா சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற இந்த சின்ன சலவாத்தை இன்ஷால்லா நூறு முறை ஓதுங்க. ஏன்னா அல்லாஹத்தால ஒரு முறை சலவாத் நபி மேலே ஓதுனாலே பத்து ரஹமத்துகளை நமக்கு அனுப்புகிறான். அவனுடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் துவா ஓதும்போது சலவாத்து ஓதலை அப்படின்னா அந்த துவாவே ஒப்புக்கொள்ளப்படாமல் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் தொங்கிட்டு இருக்குமா. நவுது பில்லா. அல்லாஹத்தால பாதுகாக்கணும். சலவாத்து ஓத மறந்தவங்க சொர்க்கத்துடைய பாதையே மறந்து விட்டாங்கன்னு சொல்லி ஹதீஸ்கள்லையுமே காணப்படுது. அப்போது சலவாத்துக்கு எவ்வளோ மகிமை இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்து சின்னதாக எந்த ஒரு சலவாத்தாக இருந்தாலும் சரி அதை நூறு முறை ஓதிக்கோங்க. இந்த மூன்று திக்ருகளை மட்டும் நீங்கள் ஃபஜரை தொழுதுட்டும் அசரை தொழுதுட்டும் டெய்லி இரண்டு முறை நீங்கள் இதை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே ரெண்டு நேரங்களில் இந்த முறையில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாங்களே அல்லாஹத்தால உங்களுடைய துவாக்கள் எதுவாக இருந்தாலும் கபூலாக்குவான். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் கண்ணீரை போக்குவான். இது அனுபவம் கண்ட உண்மை அமலாக இருக்குது. அதனால நீங்களும் செஞ்சு பலனடைங்க. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நன்மையை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நன்மையான காரியங்களை நம்ம ஷேர் பண்ணும்போது அல்லாஹத்தாலா இதனுடைய நன்மைகளை நாளை மறுமையில் நமக்கு கபர் வரைக்கும் கொண்டு வருவான். அதனால் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை இஸ்லாம் சம்மந்தப்பட்ட தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள் மூலமே பல சகோதர சகோதரிகள் பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களே கமெண்ட்டை செக் பண்ணிங்கன்னா தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வாஹிர் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.